எடப்பாடி காவல் நிலையம் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு. குண்டு வீசிய மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி காவல் நிலையம் பேருந்து நிலையம் அருகே செயல்பட்டு வருகிறது. நேற்று இரவு காவல் நிலையத்தில் ராமச்சந்திரன் என்ற காவலர் பணியில் இருந்துள்ளார். இன்று அதிகாலை 3 மணி அளவில் திடீரென குண்டு வெடிக்கும் சத்தம் கேட்டுள்ளது. குண்டு வெடிக்கும் சத்தம் கேட்டவுடன் பதறியடித்து வெளியே வந்து பார்த்தபொழுது பெட்ரோல் குண்டு வீசிய மர்ம நபர்கள் தப்பி ஓடிவிட்டனர். உடனடியாக உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன், சங்ககிரி காவல் துணை கண்காணிப்பாளர் ராஜா ஆகியோர் காவல் நிலையம் வந்து பெட்ரோல் குண்டு வெடித்த இடத்தை பார்த்து ஆய்வு செய்தனர். மேலும் தடய அறிவியல் நிபுணர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். பெட்ரோல் குண்டு வீசிய மர்ம நபர்களை அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சியை பார்த்து ஆய்வு செய்து வருகின்றனர். எடப்பாடி காவல் நிலையம் மீது பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன குண்டு?